வணக்கம், இது உங்கள் விருப்பமான Jeeva Cinema. பொதுவாக சினிமா சேனல்னா நடிகர் நடிகைகளை புகழ்ந்து அவங்கள ரசிக மனநிலையை வெறியை தூண்டிவிட்டு ஏதாவது ஒரு கிசு கிசுக்கள், அவர்களை பற்றி ஏதாவது வெளியே வராத அந்தரங்க செய்திகள், இந்த மாதிரி பேசுவதுங்கிறது பெரும்பாலான சினிமா ஊடகங்களுடைய ஒரு தன்மையாக இருக்கிறது. ஒரு 70 விழுக்காடு அப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க. நம்ம Jeeva Cinema பொறுத்தவரையும் உங்களுக்கு தெரியும், சினிமா வெறியை சாடுவோம், சினிமா ரசிக வெறியை சாடுவோம். ஆனால் சினிமாவை ரசிப்பேன், சினிமா நடிகர்களுடைய நடிப்பு திறனை சிலாகிச்சு அனலைஸ் பண்ணி அதை கொண்டாடி மகிழ்வேன். அது ரஜினியாக இருந்தாலும், கமலா இருந்தாலும், விஜய், அஜித், சரத்குமார், விஜயகாந்த், தனுஷ், சூர்யா, யாரையுமே நம்ம வந்து அவங்க நடிக்கும் போது நம்ம கொண்டாடுறோம். நல்ல விஷயங்களை சொல்லும் போது நம்ம எடுத்து சொல்கிறோம். ஒரு படத்தை எப்படி அணுகணும்னு பேசுகிறோம். என்னென்ன மாதிரி இயக்குநர்கள் பங்களிப்பு செஞ்சுருக்காங்களேன்னு பெருமையாக எடுத்து சொல்கிறோம். பாலு மகேந்திரா, மகேந்திரன்லேருந்து இன்னைக்கு வெற்றிமாறன் வரை நம்ம அந்த விஷயங்களை பேசுகிறோம். இப்போ இந்த நிலையில் தான் நம்ம ஜீவா சினிமாவில் தொடர்ச்சியாக நம்ம பார்வைகள் விமர்சனங்களை பார்க்குறோம். எப்படி ரஜினிகாந்தை பற்றி புகழ்ந்து பேசும்போது நம்ம ஆடியன்ஸ் ஏற்றுக்கிறாங்களோ, அதே மாதிரி சினிமா வெறி அரசியல் போதையா மாதிரி மக்கள் தங்கள் வாழ்க்கையை இழக்கக்கூடாது அப்படின்னு நம்ம அறிவுரை சொல்லும் போதும் நம்ம Jeeva Cinema ஆடியன்ஸ் அதை கொண்டாடுறாங்க. இப்படி ஒரு ஆடியன்ஸ் கிடைக்கிறது பெரிய விஷயம் நம்ம ஜீவா சினிமாவில். இல்லைனா வெறுமனே சாதாரண சினிமா சேனல்னா எங்கள் தலைவனை பற்றி பேசுறியா ஆச்சா பூச்சான்னு பேசுகிற கமெண்ட் வரும். ஆனால் நம்ம Jeeva Cinema சேனலை சத்தான தரமான ஒரு விருந்து கொடுக்குறோம் ஒரு சினிமாவை பற்றி, அதை ரசிகர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அந்த வகையில் இதுவும் ஒரு முக்கியமான ஒரு பதிவு தான். நடிகர் sathyaraj அவர்களுடைய மகள் திவ்யா அவர்கள் வந்து ஒரு மேடையில் பேசியிருக்கிறாங்க. அப்படி பேசும்போது அவங்க சொல்லியிருக்கிறாங்க, சினிமா நடிகர்கள் இன்னைக்கு அரசியல் கட்சியை ஆரம்பிச்சுட்டு அவர்கள் வந்து எழுதி கொடுக்கறத படிச்சுக்கிட்டு எந்தவித அரசியல் உணர்வும் சமூக பொறுப்புணர்வும் இல்லாமல் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள், அவங்க இந்த மாதிரி அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்க ஒரு நடிகரோட மகள் தான். அவங்க அப்பாவுமே வந்து எல்லா நடிகரோடையும் க்ளோஸாக இருப்பார், ரஜினி, கமல், விஜயகாந்த். ஆனால் நடிகர்களுடைய அரசியல் பிரவேசம் வரும்போது சினிமாலேயே கலாய்ச்சி எடுத்துருவார். கோவை பிரதர்ஸ்னு ஒரு படத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த சினிமா நடிகர்களை வந்து அரசியல் தலைவர்களாக நம்பி இந்த மக்கள் ஏமாறும் போது அவரே கிண்டல் பண்ணுவார். டே, நாங்களே ஜாலியாக காசுக்காக ஆட்டம் பாடி பாட்டு பாடி போய்கிட்டு இருக்கோம், எங்களை போய் தலைவா அரசியல் வைக்கிறீர்கள் ஏன்டா இப்ப ஏமாறுறீங்க அப்படின்னு sathyaraj சொல்லுவார். மகா நடிகன் ஒரு படம் நடிச்சிருப்பாரு sathyaraj. அதுல வந்து இந்த மாதிரி நடிகர்களை வந்து தலைவராக ஏற்றுக்காதீங்க, நடிகர்களை வந்து ஏதோ அரசியல் போராளிகள், சமுதாயத்தை இவன் தான் இருக்கிற அரசியல்வாதிகள்லேயே யோக்கியமானவன், இதுவரையும் அரசியல்வாதியா இருந்தவன் தப்பானவன், சினிமாக்காரன் ஒருத்தன் வந்து தான் அந்த நாட்டையை திருத்த போறான், இந்த மாதிரிலாம் நம்பிராதீங்கடான்னு தன்னுடைய கேரக்டரே, அதாவது அந்த படத்துல அவர் தான் ஹீரோ, மகா நடிகன் அப்படின்னா மக்களை ஏமாத்துகின்ற மகா நடிகன் அப்படிங்கிற கேரக்டரை சக்தி சிதம்பரம் தான் டைரக்டர் நினைக்கிறேன், அந்த படத்தை எடுத்திருப்பாரு. படம் பயங்கர சட்டையரா இருக்கும். அரசு எல்லா நடிகர்களையும் கிண்டல் பண்ணியிருப்பாரு. மணிவண்ணன் வந்து அதுல ஒரு டைலாக் பேசுவாரு, ஹிட்லர் வேஷம் போட்டு sathyaraj இருப்பார். மணிவண்ணன் வருவார், என்னப்பா சார் ஹிட்லர் வேஷம் போடுறேன், எனக்கு ஒரு பஞ்ச் டைலாக் இல்லையா? உடனே மணிவண்ணன் சொல்லுவார், டேய் ஹிட்லரே எவ்வளோ பெரிய ஆள், அவன் அவ்வளோ பெரிய சர்வாதிகாரி, எத்தனை பேரை கொன்னு குமிச்சிருக்கான், அவன் வந்து வாழ்க்கையில் என்னைக்கா பஞ்ச் டைலாக் பேசியிருக்கானடா? வாழ்க்கையில சாதிச்சவன் உண்மையான வீரன், சர்வாதிகாரி, ஜனநாயகவாதின்னு எவ்வளோ பேர் இருந்திருக்கிறாங்க. பஞ்சு டைலாக் என்னடா பஞ்சு டைலாக்கு, எதுக்கு எடுத்தாலும் ஆனா ஊனா பஞ்சு டைலாக். மக்களுக்கு ஒரு மண்ணு செய்யறது கிடையாது. பஞ்சு டைலாக் மட்டும் இப்படி இப்படி கையை காட்டி பேசுவீங்க. ஹிட்லர் பெரிய பஞ்சு டைலாக்கு அப்படின்ட்டு லைட்டா சென்சார் போட்டு விட்டுருவாங்க. அந்த மாதிரி இந்த நடிகர்கள் பேசுற பஞ்சு டைலாக்கு, பின்னாடி கொடுக்குற பேக்ரவுண்ட் மியூசிக்கு, இதுக்கெல்லாம் மயங்கி போய் இவங்க பின்னாடி போறீங்களாடா அப்படின்னு சொன்ன படம் தான் மகாநடிகன். ஸோ அவங்க அப்பா வழியில இவங்களும் ஒரு திரைத்துறையிலிருந்து வந்திருந்தாலும், ஒரு சினிமா ஃபேமிலியிலேருந்து வந்திருந்தாலும், சினிமா மோகத்துக்கு பலியாகாதீர்கள்னு அவங்க பேசியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ரொம்ப அழகான சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு இந்த நடிகர் விஜயை பத்தி நான் விமர்சனம் பண்றேன், இவர் வந்து இப்படி வந்து அரசை விமர்சிப்பது அபத்தமா இருக்கு, இவர் யாருடைய கைப்பாவையா இருந்து செயல்படுகிறார், சினிமா மோகத்தை தன்னுடைய அரசியல் ஆதாயத்துக்கு பயன்படுத்துகிறார் என்று நான் பேசுறேன். உடனே இந்த விஜய் ரசிகர்லாம் என்னை பற்றி ஆபாசமா எழுதுவாங்க, அசிங்கமா பேசுவாங்க, கேவலமா பண்ணுவாங்க அப்படின்னு அப்படி சொல்லிட்டு அவங்க ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் கவனிக்க வேண்டியது. எப்பா இவ்வளோ ஓப்பனா என்னைய பத்தி அசிங்க அசிங்கமா ஆபாசமா ஒரு பெண் என்பதால் நீ எப்படிலாம் எழுதணுமோ எழுதுறியா, அதெல்லாம் ஓகே. என்னுடைய வீட்டு அட்ரஸ் நுங்கம்பாக்கத்துல இதுதான், இந்த தெரு, இந்த வீதி, இந்த நம்பர் தான் என் வீட்டு அட்ரஸ். ஓப்பனா என் வீட்டுக்கு வா, பாத்துக்குவோம். அவ்வளவு தில்லு இருந்தா என் வீட்டுக்கு வந்து அட்டாக் பண்ணு. எங்க அப்பா ஷூட்டிங்ல தான் இருக்கிறாரு, நானும் எங்க அம்மா மட்டும்தான் தனியா இருக்கிறோம், ரெண்டே ரெண்டு பொம்பளைங்க தான் நாங்க தனியா இருக்கிறோம். நீ அவ்வளவு பெரிய வீரனா இருந்தா நீ வந்து எங்க வீட்டுக்கே வா, இதான் என் வீட்டு அட்ரஸ் பொது மேடையில் தன் வீட்டு முகவரியை தெரிவிச்சாங்க. இது வந்து ஒரு இதுக்கு ஒரு உண்மையிலே தில்லு வேணும். ஏன்னா எவனா ஒருத்தன் வந்து குடிச்சிட்டு கல்லை விட்டு எரிஞ்சிட்டு போவான், ஆய் ஊயின்னு கத்துவானுங்க. ஏன்னா கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட் அவங்க பக்கம் இருக்கிறதுனால என்ன வேணாலும் பண்ணலாம், பண்ணு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கூட நடக்கலாம். அதாவது நம்ம நினைக்கிற மாதிரி நடிகர் sathyaraj வீட்டுக்குள்ள போயிட முடியுமான்னு கேட்கிறோம். நடிகர் sathyarajஐ விட அதிகார வர்க்கத்தின் பக்கம் விஜய் நிற்கிறாரு. அதனால அவர் நினைச்சு தூண்டி விட்டு, அதனால அவர் லேடி இப்படி பேசலாம், என்னன்னு பண்ணிட்டு ஒரு தண்ணி காட்டுங்கடான்னா அவங்க சொல்றாங்க, நீ என்ன வேணாலும் பண்ணிப்பாரு, நான் பெரியார் திராவிட இயக்க சுயமரியாதை இயக்கத்தினுடைய தொடர்ச்சியா வந்து நிக்கிறேன், வளர்ந்து நிக்கிறேன். நான் அந்த கொள்கைகளை படித்து வளர்ந்தவள் நான். என்னைய நீ பொம்பளைங்கிறத வச்சு என்னை மிரட்ட முடியாது, நீ பொம்பளை தானே, இந்த இதுக்கெல்லாம் இப்போ இது பண்றதுக்கு நான் பெரியார் பேத்தி, இதுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன் என்று துணிச்சலாக மேடையிலேயே உங்களுக்கு என்னடா வேணும், இதாண்டா என் அட்ரஸ்ன்னு தில்லா கொடுத்துருக்குறாங்க. தில்லு இருந்தா வா அப்படின்னு அவங்க பேசியிருப்பதுங்கிறது உண்மையிலே ஒரு அபாரமான விஷயம். உண்மையிலே இது நம்ம பாராட்டணும். இதற்கு முன்னாடி வினோதினின்னு ஒரு நடிகை பேசினப்பையும் நான் அதை தான் சொன்னேன். நான் sathyaraj மகள், sathyaraj முற்போக்குவாதி, பெரியாரிஸ்டுங்கனால sathyaraj பொண்ணுங்கனால நான் முக்கியத்துவம் கொடுக்குறேன்னு தயவுசெய்து நினைக்காதீங்க. வினோதினின்னு ஒரு துணை நடிகை இதே மாதிரி விஜயனுடைய கரூர் சம்பவத்திலிருந்து எல்லாவற்றையும் ஏன்டா இப்படி ரசிகர்கள் முட்டாள்தனமா இருக்கீங்க, இனிமே வேணா செல்ஃபி, நடிகர்கிட்ட செல்ஃபி எடுக்கிறேன்னு கேட்டா கூட செருப்பால் அடிப்பேன்னு சொல்லி அவங்க பேசினாங்க.
அப்போதும் நான் வந்து அவங்கள பாராட்டி வீடியோ போட்டேன். விஜயோட நண்பர் ஸ்ரீமன் அவர்கள் ஒரு முறை இப்படிதான் நாய் ஒன்று டாய்லெட் போயிட்டு 10 நிமிஷத்துல வரேன்னு சொல்லிட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு வருது நாய், எப்பவுமே டயத்துக்கு போக மாட்டியாடா கேடுகிட்ட பயல, இவனெல்லாம் ஃப்ரெண்டா வச்சுக்கிட்டுன்னு விஜய் மறைமுகமாக விஜயினுடைய நண்பரே இவ விஜயுடைய தாமதம் தான் இத்தனை பேர் உயிர் போனது காரணங்கிறத ஸ்ரீமன் வந்து மிக அழகாக பேசினாரு. இப்போ ராதிகா ஒரு முறை பேசினாங்க, ஒரு எலும்பு கூட்டுட்ட போய் நீ எல்லாம் ஒரு மூஞ்சி முகரக்கட்டை, உன்னைய பார்க்க மக்கள் காத்திருக்கணுமான்னு ராதிகா எம் ஆர் ராதா டயலாக் ஒன்று லைட்டா அன்னைக்கு போட்டு காமிச்சு மறைமுகமா விஜய விமர்சனம் பண்ணாங்க. ஸோ சூடு சொரணை சுயமரியாதை மனிதாபிமானம் உள்ள எல்லோருமே நடிகர் விஜயினுடைய இந்த தாமதம், அவர் பண்ணக்கூடிய அளப்பறை, அந்த சினிமா முகத்தை, அந்த மக்களை, அந்த அப்பாவி பசங்களை, அந்த நண்பா நண்பிகளை அவர் பாடா படுத்துறாருங்கிறதும், அவங்க அறியாத முகத்துல படிச்சு முன்னேற வேண்டிய வயசுல சினிமா முகத்துல தான் அழிஞ்சுக்கிட்டு இருக்கிறான் அப்படிங்கிற விஷயத்தையும் கண்டு பதறுகிறார்கள். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இன்று நடிகர் சத்யராஜின் மகள் divya sathyaraj அவர்கள் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. டே தில்லு இருந்தா வாங்கடா, இதாண்டா அட்ரஸ். இப்படி ஒரு லேடி சொல்றதுக்கு கட்ஸ் வேணும். இந்த வீடியோ நான் போட்டதுக்கு காரணமே பெண்கள் இப்படி பேசுறது இருக்கலாம். ஏன்னா பெண்களை அல்டிமேட்டா நீங்க எதை வச்சு பயமுறுத்துவீங்க? ஏ நீ பொம்பளை தானே, புடவை கட்டின பொம்பளை தானே, பொட்டு பூவும் வச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ள இருக்கிறது தானே உன் வேலை, நாலு ஆம்பளை வந்துட்டுனா என்ன பண்ணுவ நீ? நீ போற வழியில நாங்க நீ என்ன இருந்தாலும் பொம்பளை 4 பேர் பிளேடை காமிச்சு மிரட்டினா, கத்தியை காமிச்சு மிரட்டினா, நகையை கழட்டுன்னு சொன்னா, இல்ல உன்னை நாங்க பாலியல் ரீதியா துன்புறுத்துனா, அல்டிமேட்டா இதைத்தானே பண்ணுவீங்க. ஒரு பெண்ணை கருத்தால எதிர்கொள்ள முடியலன்னா லேடியோட உடம்பு, நீ ஒரு பொம்பளை, இந்த ரேஞ்சில் தானே ஒரு ஆணாதிக்க சமுதாயம் அணுகுது. ஆனால் பெரியார் வழி வந்தவர்கள் பெண் ஆண் உடல் இந்த கான்செப்ட்ல பார்ப்பது கிடையாது, கருத்தால் பார்க்கறாங்க. கருத்தியலால் நீ ஆணா பெண்ணாங்கிறதா இருக்கட்டும், உன்னுடைய கருத்து தான் உன்னுடைய அடையாளம், உன்னுடைய முகம், உன்னுடைய முகவரிலாம் நீ பேசுற கருத்து. சுயமரியாதையை பேசுறியா, அடிப்படைவாதம் பேசுறியா, சாதிக்கு எதிரான சமூக நீதி பேசுறியா, சாதி மதவாத அடிப்படைவாதத்தை தூக்கி பிடிக்கிறியா, பாசிசவாதியா இருக்கிறியா, ஜனநாயகவாதியா இருக்கியா, இதுதான் உன் அடையாளமே ஒழிய நீ சேலை கட்டியிருக்கியா, ஜீன்ஸ் போட்டிருக்கியா, முடி வச்சிருக்கியா, ஆம்பளையா பொம்பளையா திருநங்கையா, இதுவெல்லாம் ஒரு மனிதனுடைய அடையாளம் அப்படிங்கிற தந்தை பெரியாரினுடைய பாலின சமத்துவ சிந்தனையும் சமூக நீதி சிந்தனையும் அவர் ஊட்டி வளர்த்த சுயமரியாதை கொள்கையும் இருப்பதால் நடிகர் சத்யராஜின் மகள் வந்து சொல்லியிருக்கிறாங்க, நானும் எங்க அம்மா மட்டும் தனியா வீட்டுல இருக்கிறோம், எங்க அப்பா ஷூட்டிங்ல இருப்பாரு, தம்பி ஷூட்டிங் இருப்பாரு, வெளியே போயிருப்பாரு. வா, பொம்பளைங்கிறனால தானே கேள்வி கேட்கிற, பொம்பளைங்கிறனால தானே மிரட்டி பார்க்குற, கமெண்ட்ல 4 பேர் அசிங்கமா பேசினா ஒரு பொம்பளை பயந்துரும், அதானே? எப்பேற்பட்ட இடத்துல இருந்தாலும் பொம்பளை பொம்பளையா இருக்கணும், ஆம்பளை ஆம்பளையா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய மேல்சாவனிஸ்ட் கூட்டம் தானே நீங்க. இதுக்கு பதறுபவள் இந்த பெரியார் பேத்தி அல்ல. எங்க அப்பா என்னை அப்படி வளர்க்கல, எனக்கு வந்து அந்த அடிப்படையான முற்போக்கு சித்தாந்தத்தை சொல்லிதான் எங்க அப்பா வளர்த்துருக்கிறாரு அப்படின்னு அந்த மேடையிலே சவால் விட்டு, விஜய் ரசிகர்களே கருத்தை கருத்தால் எதிர்கொள்ள கற்றுக்கொள்ளுங்கள், இப்படி ஆபாசமா பேசாதீங்க. அப்படியே நீங்க ஆபாசமா ஃபேக் ஐடியில மூஞ்சியை மறைச்சிக்கிட்டு பேசுற, நான் வெளிப்படையா என் முகத்தை காண்பித்து என் முகவரியை சொல்லி என் வீட்டு அட்ரஸை சொல்லிட்டு நிக்கிறேன், முடிஞ்சா வா என்று தில்லுடன், துணிச்சலுடன், கெத்துடன், சுயமரியாதையுடன் ஒரு நடிகை, ஒரு பெண் ஆளுமை ஒரு திராவிட இயக்க மேடையில் பேசியிருக்கிறார் என்றால் இதுதான் வளர்ப்பு, இதுதான் அரசியல், இதுதான் ஆளுமை. இப்படித்தான் பெண்கள் இருக்கணும். இதைத்தான் பெரியார் விரும்பினார். ஆம்பளை உன்னை எதையெல்லாம் காட்டி பூச்சாண்டி காமிக்கிறானோ அதையெல்லாம் மீறி, டே என்னடா பொம்பளை, நான் வந்து நிப்பேன்டா, நைட்டு நான் வெளியே போகக்கூடாதா, போவேண்டா, நான் படிக்கக்கூடாதா, படிப்பேன்டா, எனது ஃபாரின் போய் படிக்கக்கூடாதா, ஃபாரின் போய் படிப்பேன்டா, விருப்பப்பட்ட ஆணை கல்யாணம் பண்ணுவேன், ஜாதி மறுத்து கல்யாணம் பண்ணுவேன், கல்யாணமே வேணாமா அதை நான் முடிவு பண்ணிக்கிறேன், திருமணமே வேணாம், நான் எதுக்கு திருமணம் பண்ணணும், நான் கண்டிப்பாக கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்றுக்கணும்னு அவசியம் இல்லை, அது வேணும்னா நான் தான் தீர்மானிக்கணும், எனக்கு கல்யாணம் வேணாம், குழந்தை வேணாம், இது எல்லாத்தையும் தீர்மானிக்கக்கூடிய இடத்தில் பெண் இருக்கிறேன். இதுதான் பெரியார் சொன்னார். இப்படித்தான் பெண்கள் இருக்கணும். ஒரு ஆணுக்காண்டியும் ஒரு ஜாதிய அமைப்புக்காண்டியும் உன்னை பெற்றோர்களுக்காண்டியும் இந்த சமுதாயத்துக்காண்டியும் பிறந்த வீட்டுக்காண்டியும் புகுந்த வீட்டுக்காகவே உன்னுடைய உடலும் உன் உணர்வும் உன் சிந்தனையும் செயல்படக்கூடாது. சமுதாயத்திற்காக செயல்படணும், மக்களுக்காக செயல்படக்கூடிய ஆளுமையாக பெண்கள் இருக்கணும் அப்படின்னு சொன்னாரு. அந்த விதத்தில் தமிழ் உணர்வு கொண்ட, சுயமரியாதை சிந்தனை கொண்ட, இது மாதிரியான அல்றை சில்லறைகளினுடைய நாளாந்தர கூட்டத்தினுடைய பாலியல் மிரட்டல்கள், அச்சுறுத்தல்களுக்கு ஒருபோதும் அடிபணிய மாட்டேன் என்று சொல்லக்கூடிய துணிச்சல்மிக்க ஆளுமையாக divya sathyaraj பேசியிருக்கிறார் என்றால் அவருக்கு ஒரு சல்யூட் வைக்கணும், அவருடைய புகழை பரப்பணும். இந்த வீடியோவை பலருக்கு சொல்லுங்க, பெண்கள் எப்படி தைரியமா பொது வழியில் அரசியல் பேசணுங்கிறதுக்கு துணிச்சலுக்காக divya sathyaraj அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை சல்யூட்டை இந்த Jeeva Cinema செலுத்திக் கொள்கிறது. இது போன்ற சினிமாவினுடைய பல்வேறு பக்கங்கள், பரிணாமங்கள், பல்வேறு கோணங்களில் நீங்கள் சினிமா செய்திகளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நம்ம Jeeva Cinema சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.